வணக்கம் மாணவர்களே, இன்றைய பாட அலகிலே நாங்கள் அலைகளும் அவற்றின் பயன்பாடுகளும் என்ற விடயம் தொடர்பாக இங்கு ஆராய இருக்கிறோம். முதலிலே அலை இயக்கம் என்றால் என்ன என்ற அறிமுகத்திற்கு நாம் நுழைவோம். ஆம் மாணவர்களே, அலை என்ற சொல்லை நாம் கேட்டதுமே எம் அனைவரதும் மனதிலே தோன்றும் ஓர் அலை கடலலையாகும். இங்கே நாம் கடலலை ஆர்ப்பரித்து பெருக்கெடுப்பதை கண்டுகொண்டிருக்கிறோம். உண்மையிலே கடலலை என்பது ஓர் அலை வகைக்குரிய அலையே ஆனாலும் கடலலை மாத்திரம் அலை அல்ல. அப்படியென்றால் அலைகள் என்றால் என்ன? நீர் மேற்பரப்பிலே ஓர் நீர்த்துளியொன்று விழுவதை இங்கே காண்கிறீர்கள். அவ்வாறு நீர் மேற்பரப்பிலே நீர்த்துளி ஒன்று விழும்போது அந்த நீர் மேற்பரப்பிலே தோன்றும் அலையும் ஓர் அலை இயக்கமே ஆகும். இங்கே ஒருவர் இலையொன்றை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டிருப்பதை காணலாம். அவ்வாறு இலையொன்றை மேலும் கீழும் அசைக்கும் போது அவ்விலையிலேயும் ஓர் அலை தோன்றுவதை நீங்கள் இங்கே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பாருங்கள், ஓர் இலையொன்று ஈர்த்து கட்டப்பட்டுள்ளது. நாம் அன்றாடம் பல்வேறு சந்தர்ப்பங்களுக்காக இழைகளை ஈர்த்து கட்டி வைத்திருக்கிறோம். நாம் உடை காய போடுவதற்கு கட்டப்பட்டிருக்கும் கயிறும் ஓர் ஈர்க்கப்பட்ட இழையாகும். அவ் ஈர்க்கப்பட்ட இழையிலே நாம் ஓர் சிறிய விசையொன்றை கொடுப்போமாயின் அவ் ஈர்க்கப்பட்ட இழையில் தோன்றும் இவ்வாறான அலைவும் ஓர் அலை இயக்கமாகும். அது மட்டுமல்ல, நான் கூறும் இவ்விடயங்களை நீங்கள் இப்போது காதினால் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்விடயங்கள் வழியின் ஊடாக ஒலி அலை வடிவிலே உங்கள் காதுகளை வந்தடைகின்றன. அவ்வாறான ஒலி அலை கூட ஓர் அலை இயக்கமாகும். நல்லது மாணவர்களே, நாம் அலை இயக்கம் என்றால் என்ன என்ற வரையறைக்குள் நுழைவோம். ஆகவே அலை இயக்கம் என்பதை நாம் வரையறுக்கும் போது ஓர் ஊடகத்தின் வழியே அல்லது வெற்றிடத்தின் ஊடாகச் செல்லும் குழப்பம் அலை எனப்படும். அதாவது ஓர் ஊடகம், அதாவது உங்களுக்கு தெரியும், ஊடகம் எனும்போது அது வளியோ நீரோ அல்லது ஒரு திண்ம சட ஊடகமோ யாதேனும் ஒரு ஊடகத்தினூடாக செல்லக்கூடிய ஒரு குழப்பம் அலை என்றவாறு கூறும்போது நீங்கள் நினைக்கக்கூடும் அலை இயக்கம் பயணிக்கிறது ஊடகத்தினூடாக மாத்திரமே என்று நினைக்கக்கூடும். அவ்வாறல்ல.
உண்மையிலே அலை இயக்கங்கள் ஊடகம் இன்றியும் ஊடுகடத்தக்கூடிய அலை இயக்கங்களும் உண்டு. ஆகவே நாம் அலை இயக்கத்தை பொதுவான வரையறைக்குள் உட்படுத்தும் போது ஓர் ஊடகத்தின் வழியே அல்லது வெற்றிடத்தின் ஊடாகச் செல்லும் குழப்பம் அலை எனப்படும். அலை இயக்கத்திற்கு ஒரு விசேட முக்கியமான இயல்புண்டு. அதாவது ஓரிடத்திலிருந்து பிறிதோரிடத்திற்கு சக்தியை ஊடுகடத்தக்கூடிய இயல்பு அலை இயக்கத்தின் ஓர் முக்கிய இயல்பாகும். ஆகவே நாம் ஓரிடத்திலிருந்து பிறிதோரிடத்திற்கு அலை இயக்கத்தை பயன்படுத்தி சக்தியை ஊடுகடத்த முடியும். அலை இயக்கம் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது என்ற வகையில் நாம் இங்கு ஆராய இருக்கிறோம். அந்த வகையிலே அலை இயக்கமானது ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியம் அல்லது ஊடகம் அவசியமில்லை என்ற இயல்புகளின் அடிப்படையிலே நாம் அலை இயக்கத்தை பிரதானமாக இரண்டு வகையாக வகைப்படுத்தலாம். அந்த வகையிலே அலை இயக்கம் பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமெனின் அவ்வகையான அலைகள் பொறிமுறை அலைகள் என அழைக்கப்படும். அலை இயக்கம் பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமில்லையெனின் அவ்வகையான அலைகள் மின்காந்த அலைகள் என வகைப்படுத்தப்படும். ஆகவே அலை இயக்கமானது பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமா அவசியம் இல்லையா என்பதன் அடிப்படையில் அலை இயக்கமானது பிரதானமாக பொறிமுறை அலை, மின்காந்த அலை எனும் இரு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. அலை இயக்கமானது மற்றுமோர் இயல்பின் அடிப்படையிலே வேறொரு வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. அதாவது அலை இயக்கம் ஒன்று பயணிக்கும் போது ஊடகத் துணிக்கைகள் அதிரும் திசையின் அடிப்படையில் அலையானது பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. அதாவது அலை இயக்கம் ஒன்று பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமெனின் அவ்வகையான அலை பொறிமுறை அலை என பார்த்தோம். அவ்வகையான பொறிமுறை அலைகள் பயணிக்கும் போது அங்கு பயணிக்கும் ஊடக துணிக்கைகள் அதிரும் திசையின் அடிப்படையில் அலைகள் பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று நீள்பக்க அலை அல்லது நெட்டாங்கு அலை எனவும், மற்றையது குறுக்கு அலை அல்லது அகலாங்கு அலை எனவும் அலைகள் பிரதானமாக ஊடக துணிக்கைகள் அதிரும் திசையின் அடிப்படையில் இரண்டு வகைப்படுகிறது. இவை தொடர்பாக நாம் அடுத்து வரும் அலகுகளிலே மேலும் ஆராய இருக்கிறோம். நல்லது மாணவர்களே, இவ்வலகிலே நாம் அலை என்றால் என்ன, அலை பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமா அவசியமில்லையா, அவ்வாறெனின் அலைகளின் வகைகள் என்ன என்பது தொடர்பாக கற்றுக்கொண்டோம்.